SHABA NEWS TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் காயத்ரி விஜே. இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா the great Indian circus. இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மைண்ட்ல ஞாபகம் வரும் இல்லைங்களா? கரெக்ட்டுங்க. இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஈரோட்ல உங்களுக்கு சோலார் போற வழியில பாத்தீங்கன்னா மொடக்குறிச்சி ரோட்ல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. மனம் கவர்ந்த சாகச விஷயங்கள்லாம் நிறைய நடக்குதுங்க. இப்போ சர்க்கஸ்லாம் நமக்கு என்னென்னலாம் ஞாபகம் வருமோ அது எல்லாமே இருக்கும். ஒரு சினிமாக்கு நீங்க போய் ஒரு டிக்கெட் கொடுக்கறதுக்கு நீங்க இந்த சர்க்கஸ் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருக்கும். அவ்வளோ அழகான கலைஞர்கள் எல்லாருமே தங்களோட முழு உழைப்பையும் ஒத்துழைப்பையும் கொடுத்து ஸோ இவ்வளவு தூரம் கலை நிகழ்ச்சிகளை அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த என்னென்ன கலை நிகழ்ச்சிகள் நடக்குதுங்கிறத நம்ம நேரடியா போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம பாத்தீங்கன்னா கிரேட் இந்தியன் சர்க்கஸ்ல நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்த ஒரு நேயரோட தான் இருக்கோம். வாங்க அவங்களோட ரிவ்யூ பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு. கிட்ஸ் எல்லாம் ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கு.
Okay sir.
ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே.
Okay sir.
ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி என்ன இருந்ததோ அதோட இப்போ சூப்பரா பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு. கண்டிப்பா ஒரு எல்லாருமே ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம்.
குட்டீஸ் எப்படி இருந்துச்சுடா கண்ணா?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கிரேட் இந்தியன் சர்க்கஸோட நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்த்தோம் இல்லைங்களா? இதுல பார்த்து ரசிச்ச ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்களோட ஒப்பீனியன், சஜஷன், ஸோ அவங்க என்ன மாதிரி ஹாப்பியா ஃபீல் பண்ணிருக்காங்க அதை பத்தி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே மேம். எந்த ஊருங்க மேம்?
இந்த ஊர் தாங்க, ஈரோடு தாங்க.
ஈரோடு தான்.
ஆமா.
Okay ma'am. Ma'am, இப்போ சர்க்கஸ்லாம் எப்படி இருக்கு மேம்? உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ரொம்ப ரொம்ப புடிச்சிருக்கு. நாங்க சின்ன வயசுல இருந்து இதெல்லாம் நாங்க நிறைய தடவை பார்த்திருக்கோம். என்ன அதுல பாத்தீங்கன்னா படிக்கட்டு படிக்கட்டா இருக்கும். அதிகமா அப்படியே நிறைய பேர் பாக்குற இடமெல்லாம் மக்களா இருப்பாங்க. எங்க லாஸ்டா மேல இடத்துல உட்காரணும், ஃபர்ஸ்ட்ல உட்காரணும், எப்படிலாம் தெரியும் வியூ, அது வந்து முன்னாடியே வந்து உட்காந்துக்கணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு ஆர்வம் எல்லாம் இருந்துச்சு அப்ப. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு. இப்ப பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப கூட நாங்க அதெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். சிங்கம் இருந்தது, யானை இருந்தது, இந்த மாதிரி ஒன்னொன்னா பார்த்தது இப்ப எதுவுமே இல்லாம அது வெறும் பொம்மையோட போயிருச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேரு?
முனிக்குமார்.
முனிக்குமார். ஓகே சார், எந்த ஊருன்னு சொன்னீங்க?
ஈரோடுங்க.
ஈரோடு. ஓகே சார், ஈரோட்ல இது ஒரு மூன்றாவது முறையா வந்து நம்ம கிரேட் இந்தியன் சர்க்கஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குங்க சார்? நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்க? நீங்க எல்லா கலை நிகழ்ச்சிகளும் பாத்தீங்களா?
நல்லா கலை நிகழ்ச்சி பார்த்துருக்கோம், நல்லா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு.
ஓகே,
நாங்கள் வந்து நல்லா ரசிச்சு பார்த்தோம்.
ஓகே, கண்டிப்பா சார். சார், நீங்க எத்தனாவது டைம் வந்திருக்கீங்க சார்?
நாங்கள் இதுக்கு இந்தியன் சர்க்கஸ் வந்து ஒரு 3 டைம்ஸ் பார்த்துருக்கோம்.
3 டைம் பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. மேம், உங்களுக்கு பேரு? ஜானகி. ஜானகி. உங்களுக்கு இதுல பிடிச்ச கலை நிகழ்ச்சினா எது? லேடிஸ் பண்ணாங்களா லைட்டிங்ஸ் வச்சு அந்த மாதிரி லேடிஸோட லைட்னிங் வச்சு பண்ணது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு என்ன சார்?
எனக்கு எல்லாமே டோட்டலாக வந்து நல்லா இருக்கும்.
சின்ன வயசுல பார்த்த ஞாபகம் இருக்கு. ஓகே, குழந்தைங்க சின்ன வயசுல. ஆமா, குழந்தைங்களோட பார்க்க ஹாப்பியா இருக்கு. Thank you ma'am. Thank you.
எப்படி இருந்துச்சு?
சர்க்கஸ் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா.
சர்க்கஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களாம் என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. குழந்தைங்களாம் ரொம்ப நல்லா என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock போனதே தெரியல. நல்லா ஒரு ஆர்வமா இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு.
பழைய ஞாபகம்லாம் வருது.
19 கிட்ஸோட ஒரு சர்க்கஸ் நாங்க எதிர்பார்க்கிறோம். ரொம்ப நாங்களும் சின்ன வயசுல பார்த்தது எதிர்பார்ப்பாங்கள வந்தோம்.
ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தோம்.
அதே மாதிரி நல்லா இருக்கு.
இப்பதான் லாஸ்டா இப்ப திருப்பி ஃபர்ஸ்ட் டைம் இப்ப திருப்பி பாக்குறோம்.
இந்த குட்டீஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு, எல்லாரும் பயன்படுத்திக்கணும்.
நல்லா இருந்தது.
ஏன்னா அவங்க அப்பா அம்மாலாம் பார்த்தது ஒரு சர்க்கஸ், அவங்களும் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லாரும் பார்க்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். சபரி.
ரொம்பவே மனம் கவர்ந்த ஷோனே சொல்லாங்க. நம்ம கிட்ட ஒரு குட்டி இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு. வணக்கம், உங்க பேரு?
அஸ்வின்.
உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எப்படி பிடிச்சிருந்ததா? சர்க்கஸ்லாம்
செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க? Okay okay. எது உங்களுக்கு இதுல ரொம்ப பிடிச்சிருந்தது?
எல்லாமே பிடிச்சி.
எல்லாமே பிடிச்சிருந்ததா? சரிடா, okay, thank you.
Thank you.
நம்ம இப்ப பாத்தீங்கன்னா கிரேட் இந்தியன் சர்க்கஸோட கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே பார்த்தோம். ரொம்ப அற்புதமான கலைஞர்கள் எல்லாருமே சாகசத்தை பண்ணி ரொம்பவே நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாவே கொடுத்திருக்காங்க. அவ்வளவு அற்புதமான காட்சிகள் எல்லாமே பார்த்தோம். சோ எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கலைஞர்கள் செஞ்சாங்களோ அது எல்லாமே நீங்க இங்க உலகத்துல பார்க்கக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த சர்க்கஸ்ல நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாவே பண்ணிருக்காங்கங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா பெட்ல இருந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி கலை நிகழ்ச்சிகள் பிடிக்குமோ அது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு சினிமாக்கு போய் நீங்க ஒரு ஷோ பாக்குறதுக்கு பதிலா இங்க வந்து ஜஸ்ட் ஒரு டிக்கெட் வாங்கி நீங்க ஒரு ஷோ பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, நீங்க காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பு சலுகையும் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்கி இருக்காங்க. சோ கண்டிப்பா யாருமே மிஸ் பண்ணாம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க.